ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சைனஸ் என்பது ஒருவித அலர்ஜி பாதிப்பாகும். சைனஸ் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் பாதிக்கும் நோயாக இருக்கின்றது. இந்த பாதிப்பு பெரும்பாலும் அசுத்தமான காற்றை சுவாசிப்பதால் ஏற்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி குளிர்ந்த பானம், குளிர்ந்த பொருட்களை சாப்பிடுவதனாலும் உண்டாகிறது. முகத்தில் அதிகப்படியான வலி வலி ஏற்படுதல், நாள்பட்ட கெட்டிச்சளி, சுவாசித்தலில் பிரச்சனை போன்றவை சைனஸின் அறிகுறிகளாகும். சைனஸ் பாதிப்பை குணமாக்க உதவும் பாட்டி வைத்தியம். தேவையான பொருட்கள்: அதிமதுரம், ஆடாதொடை, திப்பிலி. செய்முறை: அதிமதுரம், ஆடாதொடை, திப்பிலி ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொடியாக்கி ஒரு டப்பாவில் சேமித்து வைத்துக் கொள்ளவும். அடுத்த அடுப்பில் ஒரு பாத்திரம் வைத்து அதில் ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊற்றி சூடாக்கவும். தண்ணீர் சூடானதும் அரைத்த மூலிகை பொடி சிறிதளவு போட்டு கொதிக்க விடவும். பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு இதை ஒரு கிளாஸுக்கு வடிகட்டி குடிக்கலாம். இந்த மூலிகை பானம் சைனஸ் பாதிப்பை முழுமையாக குணமாக்கும்.